டெல்லியில் மீண்டும் காற்று மாசு மோசமான நிலைக்கு சென்றுள்ளது. 2 நாட்கள் நிம்மதி கிடைத்த நிலையில் இன்று காற்றின் தரம் மிகவும் மோசம் என்ற பிரிவுக்கு சரிந்துள்ளது. மாலை 4 மணிக்கு டெல்லியின் சராசரி AQI 332ஆக பதிவாகியுள்ளது. நேற்றை விடவும் இன்று காற்று மாசு அதிகரித்துள்ளது. நகரத்தில் உள்ள 38 கண்காணிப்பு நிலையங்களில் 8 இடங்களில் AQI 400ஐ கடந்த சிவியர் நிலை பதிவாகியுள்ளது. ஆனந்த் விஹார், பவானா, ரோகிணி, நரேலா உள்ளிட்ட பகுதிகளில் காற்று மாசு மிக மோசமான அளவில் உள்ளது. சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு தகவலின்படி வாகன புகைதான் டெல்லி மாசுக்கு மிகப்பெரிய காரணம். 19.7% தொழிற்சாலைகள் மற்றும் வீட்டு பயன்பாடுகளும் காற்று மாசுக்கு முக்கிய காரணங்களாக உள்ளன. அண்டை மாநிலங்களிலிருந்து வரும் மாசும் தாக்கம் செலுத்துகிறது. ஹரியானாவின் ஜஜ்ஜர் மாவட்டம் மட்டும் 20% பங்களிக்கிறது. இந்தியா மீட்டியரோலாஜிக்கல் டிபார்ட்மெண்டின் கணிப்பின்படி அடுத்த 6 நாட்களும் காற்று மாசு வெரி புவர் நிலையில் தொடரும். அதோடு கடும் பனி பெய்யும் என்பதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காற்று மாசிலிருந்து பாதுகாப்பாக இருங்கள். முகக்கவசம் அணியுங்கள். இந்த மாதிரி கார்ட்டூன் அனிமேஷனில் டெய்லி நியூஸ் பார்க்கணுமா? நம்ம Daily Dose Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.